அண்ணதாரானா
துரியோதனா,
அண்ணா கண்ணா பொன்னடி பாதம் அன்னதாரானா.
எப்படி
ஆனால் ஆனால் அண்ணா,
தம்பி துரியோதனா?
உன்னோட தீப கமலங்களுக்கு அனவ கோடி வந்தன அண்ணா.
சரி, அறுபது கோடி வந்துடும் இல்லையா? இருக்கட்டும்.
ஆ ஆ ஆ
அப்படி இருந்தாலும் தம்பி, என்னடா முகம் ஆடிக்கொண்டிருக்கிறதே, காரணம் என்ன? முகம் ஆடிக்கொண்டிருக்கிறதே காரணம்?
ஆனால் நான் தெரிவிக்கின்றேன்.
ஆகட்டும்.
நான் என்ன என்ன செய்வேன் அண்ணா கண்ணா, அரகர என்ன செய்வேன் என் அண்ணன் கண்ணராஜனே. எனக்கு ஆனந்தனம் ஆண்டு முடியும் என் அண்ணன் கண்ணனே. நான் என்ன செய்வேன் என் அண்ணன் கண்ணராஜனே. இந்த பதகரமாக இருந்தார் எனக்கு மனசனம் படிந்ததெல்லாம் என் கண்ணராஜனே. என்ன செய்வேன் என் அண்ணன் கண்ணராஜனே.
ஆனால் அண்ணா கர்ணராஜனே,
என்ன வார்த்தை துரியோதனா?
இந்த பதினாறு நாள் முத்தத்தில்
பதினாறு நாள் வரைக்கும் ஆன சேனைகளும் ரஜகத நிருபமாதிகள் எல்லாம் மாண்டு மடிந்து அரத்தக்கிளையாயிருக்கிறது.
எல்லாம் எல்லாம் மாண்டு படுத்து விட்டது அண்ணா.
துரியோதனா,
இப்ப இருக்கின்றதான் நான்கு பேர் இருக்கின்றோம்.
நான்கு அக்ரோடி சேனை இருக்கிறது.
இருக்கிறது
அறுபத்தி மூன்று பிள்ளைகள் மடிந்திருக்கிறார்கள்.
பல்லு சுளுக்கி பாது மகாராஜா,
முடிந்தீர்கள்.
எப்படி யாருக்கு வடாங்க போனா போதுன்னு அமைதியா இருக்கிற.
பல்லு சுளுக்கி பாது உங்களுக்கு.
ஆனால் அண்ணா கர்ணனே,
எந்த பாவத்தை எந்த கடலிலும் கழுவ முடியாது. கருணை என்று சொல்லக்கூடிய பெரும் கடலிலே கழுவ வேண்டும்.
ஆமா.
அப்படி இருக்கிற நேரம் அமைச்சரே,
ஏய்,
பதிமூன்று வருடமாய் பதிமூன்று வருடமாக பதிமூன்று வருடமாய் காட்டினில் முதந்து கிடக்க பஞ்ச பாண்டவனாதிபசங்களுக்கு பயந்து வருக. பதிமூன்று வருடமாய் பதிமூன்று வருடமாய் காட்டினில் முதந்து கிடந்த பஞ்ச பாண்டவ பணாதிபசங்களுக்கு பயந்து வருவேனா? சதி செய்ய வந்த மாய கிருஷ்ணன் சமர்த்தை நான் அறியாமல் விடுவேனா? மணி குலத்தில் உதித்த மன்னா மனங்களுக்கு விடை தந்தால் போய் வருவேன், போர்காலம் போய் வருவேன்.
ஆனால் அண்ணா கர்ணா,
அழுது கொண்டிருந்தால் படை பிடிக்க முடியுமாடா?
ஆ
சண்டையில் ஜெயிக்க முடியுமா அழுதா? ஏண்டா டேய் முட்டாள், பதிமூன்று வருடமாக காட்டிலே கிடந்தார்கள் ஐவர் ராஜாக்கள்.
அதுக்குதான் அண்ணா உன்னை வரவழைத்தேன். ஆமா,
அவர்களுக்கு நான் பயந்து வருவேனா?
அதுக்குதான் அண்ணா உன்னை வரவழைத்தேன்.
அதி அதிவீரம் என்று வந்தானே அர்ஜுனனின் அவன் சிரத்தை நான் அருவமானத்தை விட்டு அறுக்காமல் விடுவேனா?
என்ன விட்டா கூட போயிரும் மகாராஜா சண்டைக்கு.
மதிகுலத்தில் உதித்த மன்னா மனம் கழித்து விடைதா போய் வருவேன் போர்க்களம்.
அப்படியே சென்று வாருங்கள் அண்ணா.
அப்படியா?
ஆ
ஏய் ஒண்ணு போன்னு சொல்லு, போயிட்டு வான்னு சொல்ற வாயா திறந்து.
போயிட்டு சொல்லு.
டேய்
போயிட்டு வரேன் அண்ணா.
போ
என்னடா போடு
போ.
போ.
இது நாள் பரியந்தம் பதினாறு நாள் சண்டை முடிந்திருக்கிறது.
ஆ ஆமா.
பாரத போர் பத்து எட்டு பதினாறு நாள் சண்டை முடிந்தது.
ஆ ஆ
இந்த பதினாறு நாள் வரைக்கும் யாருக்கு சேனாதிபதி வட்டம் கொடுத்தாலும் போ போ போ.
போ சொல்ல முடியுமா?
டேய், ஒரு நாளைக்கு என்ன மட்டும் போயிட்டு வான்னு சொல்ற. அறிவு கெட்டவனே, ஞானம் கெட்டவனே, புத்தி கெட்டவனே, மூடனே, மூர்க்கனே, ஒரு நாளைக்கு என்ன போய் வான்னு சொல்ற. டேய்
அண்ணா கர்ணா. ஆனால் அண்ணா கர்ணா.
யாரா? ஏய் இருடா, யாரா அவன்?
அண்ணா கர்ணா.
ஏன்
போ அண்ணா போ.
டேய் துரியோதனா, வணங்காமுடி சேகரன், யாருக்கும் அஞ்சாதவன், அரவக்கொடி துரியன். அந்த முரசுக்கொடி அறுக்கிறேன், முரசுக்கொடி அறுக்கிறேன், அரவக்கொடியை நாட்டுகிறேன், போய் வான்னு சொல்ற. டேய்
அண்ணா போ அண்ணா போ அண்ணா போ.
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 நாசமா போனோம், ஒரு நாளைக்கு குடும்பமா போயிட்டு வான்னு சொல்லக்கூடாது. சரி நான் போறேன், போடா போடா, டேய் போடா உள்ள.
ஏ நீ பார்த்துக்கொண்டே நானா போறேன் அப்படி யாரா?
டேய்
நீ போ போற போறேன்.
டேய் உன்ன சொல்லல, அமைச்சர் அறிவழகா.
சரி. ஏய் எப்படி?
டேய் எப்படி தெரியுமா? அரவக்கொடி துரியோதனன், அரவக்கொடி துரியோதனன் முரசுக்கொடியை அறுக்கணும், அரவக்கொடியை நாட்டணும் அப்படின்னு சொல்லி எனக்கு சேனாதிபதி பட்டம் கொடுத்திருக்கான்.
ஏய் ஏய் அறுக்கணும் ஆட்டணும் சொல்லி கொடுத்துட்டாங்க.
யாருக்கு?
உனக்கு கரணுக்கு.
கர்ணனுக்கு, கர்ணனுக்கு, கர்ணனுக்கு மகாராஜே.
ஏய் கர்ணனே கர்ணனே கர்ண மகாராஜனுக்கு கர்ண மகாராஜனுக்கு.
ஏய் ஏய் அப்படி இருந்தாலும் டேய் நான் சண்டைக்கு போறேன், சண்டைக்கு போறேன்,
ஏய் இருந்தாலும் எப்படி? ஏய் யாரும் சண்டைக்கு வரல, அதுக்குள்ள நீ போறன்றப்ப ஓ அப்படி சொல்லு.
குருச்சத்திரம் போறேன்டா.
சண்டைக்கு போறேன்னா இப்ப யாரும் கூட சண்டைக்கு வராங்க?
சண்டைக்கு யாரும் வரல.
வரல வரல போறாங்க.
டேய் இவங்கெல்லாம் வரல, பாண்டு பிள்ளைகள் வராருங்க. பாண்டு பிள்ளைகள் துரியோதனன் தேவடியா புள்ளன்னுவான், நாம சொல்லாமடா.
போலாம். ஆ எங்க போலாம்?
டேய் அறிவு கெட்டவனே, துரியோதனன் பார்த்து பாண்டவர்களை தேவடியா பிள்ளைகள் என்று உரைப்பான்.
ஆ எங்க பார்த்து வரைக்குவோம்.
கர்ணன் நான் சொல்லாமா?
சொல்லக்கூடாது சொல்லக்கூடாது, தப்பு கூடாது.
சொல்லக்கூடாது. ஏன் இந்த ரகசிய தப்பு சொல்லக்கூடாது, அப்புறம் சொல்லலாம்.
அப்புறமா சொல்லு.
அதனால குருச்சத்திரம் சண்டைக்கு போகணும்.
ஆ போகலாம்.
சரி பையா, நாம தாலி கட்டி வச்சிருக்கிறோம்.
ஆ ஆ ஆ ஆமா பொம்பளை.
நம்ம பொம்பளை, என்னுடைய பெண் ஜாதி, என் ஆசைக்கும் அன்புக்கும் பண்புக்கும் பாசத்துக்கும் நிறைந்த நிறைந்த பொன்னூராசன் குமார்த்தி பொன்னுருவி அம்மன் அந்த புறத்தில் இருக்கிறார்.
ஆ ஆ பாசத்துக்கும் நிறைந்த ஆ ஆ ஆ
நான் அழைத்தேன் என்று சீக்கிரம் சென்று அழைத்து வா.
கொஞ்ச நேரம் எங்கே உட்காந்து
எப்படி இருந்தா?